Hey guys, நான் Biyalish. So welcome to another episode of Fire and hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களோட பற்றி பேசலாம் இருக்கிறேன்டா 7 கன்ஃபர்மேஷன்ஸ், 7 உறுதிப்பாடுகள். நம்முடைய வாழ்க்கையிலே one of the hardest part என்னவென்றால் முடிவெடுப்பது. ஏனென்றால் நாங்கள் எடுக்கும் முடிவு நன்மையானதா அல்லது தீமையானதா, நாங்கள் எடுக்கும் முடிவு எங்களை எங்கு கொண்டு போய் விடும், அது நல்ல காரியத்தில் முடியுமா முடியாதான்னு சொல்லி நாங்கள் நிறைய பேர் குழம்பி போய் முடிவுகளை எடுப்போம். அதிலேயும் கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் முடிவெடுக்கும் போது நாங்கள் எடுக்கும் முடிவுகள் தேவனுடைய சித்தத்திற்கு அமைவாக இருக்குதா அல்லது தேவனுடைய சித்தத்திற்கு எதிராக இருக்கிறதா என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள முடியாமல் குழம்பி போய் அநேகம் வாலிபர்கள் இந்த நாட்களில் பிழையான முடிவுகளை எடுத்து தங்களுடைய வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான விடயம் என்ன தெரியுமா? நாங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் தேவனுடைய சித்தத்துக்கு அமைவாக இருக்கின்றதா என்பதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஸோ நான் இன்றைக்கு 7 காரியங்களை உங்களோட ஷேர் பண்ணலாம் இருக்கின்றேன். அந்த 7 காரியங்களை நாங்கள் அளவுகோலாக வைத்து நாங்கள் எடுக்கும் முடிவுகள் தேவனுடைய சித்தத்திற்கு அமைவாக இருக்கின்றதா அல்லது தேவனுடைய சித்தத்திற்கு முரணாக இருக்கின்றதா என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ முதலாவது காரியம், நாங்கள் எடுக்கும் முடிவு தேவனுடைய வார்த்தைக்கு முரணாக இல்லாமல், அதாவது எதிராக இல்லாமல், நாங்கள் எடுக்கும் முடிவு தேவனுடைய வார்த்தையோடு ஒத்து போக வேண்டும். அதை எப்படி நாங்கள் கண்டுபிடிக்கிறது? எங்களுடைய முடிவுகளை நாங்கள் வேதத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது எங்களுக்கு விளங்கும், இது வேதத்தில் கூறப்படாத ஒரு காரியம், இது வேதத்தில் சொல்லப்படாத ஒரு காரியம், வேதத்தில் செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கின்ற ஒரு காரியம், ஆகவே இதை நாங்கள் செய்யக்கூடாது என்பதை நாங்கள் அறிந்து கொள்வதன் மூலம் அது தேவனுடைய சித்தமா இல்லையா என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளலாம். இரண்டாவது காரியம், நாங்கள் எடுக்கும் முடிவுகளின் மூலம் எங்களுக்குள்ளே எங்களை அறியாமல் ஒரு தெய்வீக சமாதானம் ஏற்படும். சில நேரத்தில் நாங்கள் எடுக்கிற முடிவுகள் கஷ்டமா இருந்தாலும் கூட அந்த முடிவுகளை நாங்கள் செயற்படுத்துவதன் மூலம் எங்களுக்குள்ள ஒரு சமாதானம் ஏற்படும். நீங்க இதை ஃபீல் பண்ணியிருக்கீங்களான்னு தெரியாது, பட் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஒரு சில சமயத்தில் நான் ஒரு முடிவுகள் எடுத்ததுக்கு பிறகு எனக்கு அது ஒரு சமாதான குலைச்சலாகவே இருக்கும். என்ன அது இப்படி செய்ய போகிறோமே, என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று இதயத்தில் உறுத்தி கொண்டே இருக்கும். அப்படி ஒரு உறுத்துதல் இருக்குமா இருந்தால் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், இது தேவனுடைய சித்தம் அல்ல என்று சொல்லி. ஆகவே இரண்டாவது காரியம், நாங்கள் எடுக்கும் முடிவுகளின் மூலம் எங்களுடைய இருதயத்தில் தெய்வீக சமாதானம் ஏற்பட வேண்டும். அது கஷ்டமான காரியமாக இருந்தாலும் எங்களுக்குள்ள தெய்வீக சமாதானம் ஏற்பட வேண்டும். மூன்றாவது காரியம், நாங்கள் எடுக்கும் முடிவுகளை செயற்படுத்த எங்களுடைய சுயத்தை நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது நாங்கள் எடுக்கும் முடிவுகளை செயற்படுத்த மினக்கட்டு மலையை பிளந்து மாமரத்தில் சாய்த்து நாங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நாங்கள் தேவன் மேல் விசுவாசத்தை எங்கள் வைத்து அவரை சார்ந்திருக்கும் போது எல்லாமே தானா நடக்கும். இது மூன்றாவது காரியம். நான்காவது உறுதிப்பாடு, நாங்கள் எடுக்கும் முடிவுகள் எங்களை தேவனோடு இன்னும் அதிகமாக கிட்டிச் சேர உதவி செய்யும்.
சில நேரத்தில் நாங்கள் எடுக்கும் முடிவுகள் எங்களை தேவனை விட்டு தூர போக பண்ணும். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமா இருந்தால், எனக்கு ஒரு வேலை வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். ஆனால் அந்த வேலை எனக்கு கிடைச்ச உடனேயே நான் தேவனோடு ஸ்பெண்ட் பண்ணுற டைம் குறைஞ்சு போகுது, வேதம் வாசிக்கிற டைம் குறைந்து போகுது. அப்படியாக இருந்தால் அது தேவனுக்கு சித்தமான காரியம் அல்ல. ஸோ நான்காவது உறுதிப்பாடு என்னவென்றால், நான் எடுக்கும் முடிவு என்னை தேவனோடு கிட்டி சேர்க்க வேண்டும். ஐந்தாவது உறுதிப்பாடு, நாங்கள் எடுக்கும் முடிவின் மூலம் எங்களுக்கு கனத்தை மகிமையும் ஏற்படுத்தாமல் எங்கள் தேவனாய கர்த்தருக்கு மாத்திரம் கனத்தை மகிமையும் ஏற்படுத்த வேண்டும். அப்படி அதை ஏற்படுத்தாமல் எங்களுக்கு மாத்திரம் அது கனத்தை மகிமையும் ஏற்படுத்துமா இருந்தால் அது தேவனுக்கு சித்தமில்லாத ஒரு காரியம். ஆறாவது உறுதிப்பாடு, நாங்கள் எடுக்கும் ஒரு முடிவின் விளைவாக தெய்வீக ஞானம் எங்களுக்கு கிடைக்கும். ஏனென்றால் நாங்கள் முக்குத்தனமாக எதையும் போய் செய்ய போறதில்லை. ஆண்டவர் எங்களுக்கு ஞானத்தை தருவார், நாங்கள் என்ன காரியத்தை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று சொல்லி. ஆகவே தெய்வீக ஞானம் எங்களுக்கு கிடைக்குமா இருந்தால் நாங்கள் போற பாதை சரியான பாதை. கடைசி உறுதிப்பாடு, நாங்கள் எடுக்கும் முடிவின் மூலம் நாங்கள் மட்டும் சுயநலமாக சந்தோஷமாக ஆசீர்வாதமாக இருக்க மாட்டோம். நாங்கள் எடுக்கும் முடிவின் மூலம் மற்றவர்களை நேசித்து அவர்களும் ஆசீர்வதிக்கப்பட்டு அவர்களுக்கும் ஊழியம் செய்ய வைக்கும். அப்படி செய்ய வைக்காமல் நாங்கள் மட்டும் ஆசீர்வாதமாக சுயநலமாக நாங்கள் மட்டுமே சந்தோஷமாக இருக்கின்றோமா இருந்தால் அந்த முடிவு தேவனுக்கு சித்தமல்ல. ஸோ காய்ஸ், நாங்கள் எப்பொழுதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில முடிவெடுக்க வேண்டிய தருணம் ஏற்படுதோ அப்பொழுதெல்லாம் நாங்கள் தேவனுடைய சன்னிதானத்தில் காத்திருந்து ஜெபித்து அவருடைய வேதத்தை வாசித்து இந்த 7 அளவுகோலின் மூலம் எங்களுடைய முடிவை நாங்கள் அளவிட்டு பார்க்கும்போது எங்களுடைய முடிவு இந்த 7 அளவுகோலோடும் பொருந்துமாக இருந்தால் நாங்கள் ஒரு காரியத்தை கன்ஃபார்ம் பண்ண வேண்டும். என்னவென்றால், நாங்கள் போகின்ற பாதை சரியான பாதை, நாங்கள் எடுத்திருக்கின்ற முடிவு தேவனுக்கு சித்தமான முடிவு என்பதை நாங்கள் கன்ஃபார்ம் பண்ண வேண்டும். And you may ask now, ஏன் நான் தேவனுடைய சித்தத்தின்படி முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்லி? ஏனென்றால் நாங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி முடிவெடுத்தால் தான் தெய்வீக சமாதானமும் சந்தோஷமும் ஆசீர்வாதமும் தேவ ஞானமும் எங்களை சூழ்ந்து கொள்ளும். மற்றும்படி நாங்கள் எங்களுடைய சுயத்தின் மூலம் முடிவெடுத்தால் அது கண்டிப்பாக நல்லதாகவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் மிகவும் இம்பார்ட்டண்டான ஒரு காரியம், நாங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி முடிவெடுத்தால் அந்த முடிவில் எங்களுடைய எம்பெருமானார் இயேசு கிறிஸ்து சந்தோஷப்படுகின்றார். ஸோ கைஸ், நாங்கள் தேவனுடைய சித்தத்தை அறிந்து முடிவெடுக்க வேண்டும். இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து தேவனுடைய சித்தத்தை அறிந்து நாங்கள் முடிவெடுத்து எங்களுடைய வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்வோம். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.